Hi friends, welcome to AVA Chettinad Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பயிறு பாயாசம் தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் பாசிப்பயிரை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காயும் கொஞ்சம் அரிசி மாவை கலந்து வச்சுருக்கேன். இப்போது வேக வச்சுருக்க பாசிப்பயிரில் கொஞ்சம் தண்ணியை கலந்து நமக்கு தேவையான அளவு வெள்ளைக்கட்டியை சேர்த்துக்குங்க. வெள்ளைக்கட்டி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஏலக்காய் 2 எடுத்து நல்லா நச்சுட்டு அதில் போட்டுருங்க. இப்போ வெள்ளைக்கட்டி நல்லா கொதிச்சு வரட்டும். கரைஞ்சிடணும் ஃபுல்லாக. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருக்க அரிசி மாவை இதோட கலந்துக்கணும். அரிசி மாவை கலந்தோம்னா கொஞ்சம் கெட்டி பதம் கொடுக்கும். இந்த சைடு வந்து ஒரு வாணலில் நெய் விட்டு அதில் முந்திரியும் திராட்சையும் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த சைடு வந்துட்டு நமக்கு பாசிப்பயிறு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து துருவன தேங்காயை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ துருவன தேங்காயோடு சேர்ந்து நம்ம பாசிப்பயிறு பாயாசம் நல்லாவே கொதிச்சு வருது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் இதில் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டான உடம்புக்கு ரொம்ப சத்து கொடுக்கக்கூடிய பாசிப்பருப்பு பாயாசம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாசிப்பயிறு பாயாசம் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால இந்த பாயாசத்தை அடிக்கடி ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.